நவராத்திரி வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு கொலு காணொலியை பகிர்ந்து கொள்கிறேன். நவராத்திரி மகாலய அமாவாசை முடிந்து இன்று முதல் நாள் சிகாகோவில் அவர்களுடைய வீட்டிலிருந்து தோழி வள்ளிம்மா ரேவதி நரசிம்ஹன் அவர்கள் அனுப்பிய கொலு இது. இயற்கையின் பிரபஞ்சத்தின் பேராற்றல் இந்த நவராத்திரி நாளில் அனைவருக்கும் நல்ல பலன்களை அருளட்டும். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கட்டும். அனைத்து நலன்களும் வளங்களும் வெற்றிகளையும் கிடைத்து மகிழ்வுடன் அனைவரும் வாழ வேண்டிய இந்த திருநாள் நவராத்திரி முதல் நாள். இறையின் ஆசி பெற்று பரிபூரண மகிழ்வுடன் அனைவரும் திகழ நவராத்திரி திருநாள் முதல் நாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மகிழ்ச்சி நிரம்பி இருக்க வேண்டும்.